நினச்ச மாதிரியே நான் எதிர்பார்த்த காலேஜில் ஃபிசியோதெரப்பி கிடச்சிருச்சு. நான் இந்த 4.5 வருஷம் நல்லா படித்து சொந்தமாக கிளினிக் வச்சு எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்.
நிரஞ்சனா,
என்ன நம்ம வீடு முன்னாடி இவ்வளோ செப்பல் இருக்கு?
கவலைப்படாதம்மா, இப்போ அழுகிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைம்மா. நீ என்னத்தான் படிச்சிருந்தாலும் அதில் எதுவும் உன்னால் பண்ண முடியாது. ஒரு பொறுப்பான பொண்ணா புகுந்த வீட்டில் நல்ல பேரெடுத்து காட்டுமா.
என்ன இன்னும் இங்கேயே நின்றுட்டு இருக்க? வேற வேலை இல்லையா?
இல்லை, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லு.
இல்லை, நான் ஃபிசியோதெரப்பி படிச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஆ தெரியும் தெரியும்.
இல்லை, எனக்கு அதில் வந்து சாதிக்கணும்னு ஆசை இருக்குது. என்னோடய படிப்பு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ என்னதான் சொல்ல வர நீ?
இல்லை, எனக்கு சொந்தமாக கிளினிக் வைக்கணும்னு ஆசை.
உனக்கு இப்போ என்ன குறை வச்சுட்டேன்? கல்யாணம் ஆனதுலேருந்து உன்னை நல்லா தானே வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம நான் வேற தாசில்தாரா இருக்கேன். இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, நமக்கு சந்தோஷமா வாழ்றதுக்கு தேவையான எல்லா சொத்துமே இருக்கு. அப்புறம் என்ன உனக்கு? நீ பிசியோதெரபி பண்ணி சம்பாரிச்சே ஆகணுமா?
நீங்கள் சொன்ன எல்லாமே சரிதான். அது மட்டும் இல்லாமல் என்னை நல்லபடியாக தான் பார்த்துக்கிறீங்க. எனக்குன்னு ஒரு கனவோடு தான் வளர்ந்தேன். விருப்பப்பட்டு தான் ஃபிசியோ படித்தேன். என் கனவை தொலைச்சிட்டு வீட்லேயே இருக்க ஒரு மாதிரியாக இருக்குது.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். நீ மத்தவங்களுக்கு கை கால் அமுக்கி சம்பாதிக்கிறேன்னு மத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னு யோசிச்சுப்பாரு. நான் இத்தனை நாளா சேர்த்து வச்ச கௌரவம் என்ன ஆகுறது, அதையும் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு.
இப்போவும் மற்றவங்கள பற்றியே தான் யோசிக்கிறீங்க, என்னை பற்றி யோசிக்க மாட்டீங்களே.
எனக்கு என் குடும்பம் கௌரவம் தான் முக்கியம். ஒரு பொண்டாட்டியா சமைக்கிறியா, மற்ற வேலை வீட்டு வேலை எல்லாம் பாக்குறியா, புருஷனுக்கு தேவையான செஞ்சு கொடுக்குறியா, அதோட அவ்வளவுதான்.
சிஸ்டர், அவங்க அட்டெண்டர் வர சொல்லுங்கள். நிரஞ்சனா?
சார், நீங்கள்?
நீ நம்ம காலேஜில் தானம்மா ஃபிசியோதெரப்பி படித்த? நீ எங்கே இங்கே?
Sir, he is my husband.
அவரோட ஹீலிங்காக ஃபிசியோதெரப்பி தர மாதிரி இருக்கும்.
Okay, I will take care sir.
Mister Siddharth, எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்கள் ஒய்ஃப் நிரஞ்சனாவே உங்களுக்கு ஃபிசியோதெரப்பி கொடுத்து க்யூர் பண்ணிடுவாங்க.
இப்போ ஓகேவா உங்களுக்கு?
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். நிரா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க?
நான் உன் ஆசையெல்லாம் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன். நான் என்னை பற்றி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். நான் படுத்த படுக்கையாக இருந்தப்போ என்னுடைய கௌரவமோ சொத்தோ என்னை வந்து காப்பாற்றலை. நான் எதை வேணான்னு சொன்னனோ அதுதான் என்னை காப்பாற்றுச்சு.
ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டாக என்னோட கடமையை தான் செஞ்சேன்.
நான் முன்ன போல் இப்படி இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீ தான் காரணம். உன் லட்சியத்துக்கு இனி நான் தடையாக இருக்க மாட்டேன்.
இதுபோல் முடநீக்கியல் துறையில் பல லட்சிய கனவுகளோடு பயணிக்கும் பல சுடரிகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தன் லட்சிய பாதையில் தடமாறி சென்று முடமாகி கிடக்கின்றனர். இயன்முறை மருத்துவ சிகிச்சையின் மகத்துவம் உணர்ந்து நிரஞ்சனா போன்ற சுடரிகளை சுடர்விட்டு ஒளிவீச்ச சபதமேற்போம். இக்குறும்படம் அனைத்து பெண் இயன்முறை மருத்துவர்களுக்கும் சமர்ப்பணம்.